வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் உபாகமம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கைக்கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? கடவுள் நம்மகிட்ட என்ன கேட்கிறார்னா, அவருடைய கற்பனைகள் அவருடைய கட்டளைகளை கை கொள்ளணும். இதை மட்டும்தான் அவர் கேட்கிறார். வேறு காசு பணம் காணிக்க எதையும் கேட்கலங்க. உங்கள்கிட்ட வந்து கடவுள் என்ன கேட்குறாரு? முதலாவது நம்ம வந்து அவருடைய கட்டளைகள் அவருடைய கற்பனைகளின் படி கீழ்ப்படிந்து நடந்தாலே அவருக்கு பிரியமான வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். வேறு எந்த விஷயத்தையும் நம்மகிட்ட இருந்து அவர் எதிர்பார்க்கலை. நம்மகிட்ட எதிர்பார்க்குறது அவருடைய கற்பனைகள் அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது மட்டும்தான். அது நம்ம நடக்கிறோமா, அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறோமா? இதெல்லாம் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கீழ்ப்படிஞ்சு நடக்காமல் நம்ம எவ்வளோ தான் காணிக்கை கொடுத்தாலும், எவ்வளோ தான் தான தர்மங்கள் பண்ணாலும், எவ்வளோ தான் நன்மைகள் செய்தாலும் அது ஒரு பிரயோஜனமும் படாது. முதலாவது அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கீழ்ப்படிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுனா நம்மளுக்கு நன்மை உண்டாகும். இல்லை, நான் நிறையா காணிக்கை கொடுக்குறேன், நிறையா செய்கிறேன், நிறைய பண்ணுறேன், வாரம் வாரம் நான் கோயிலுக்கு போகிறேன், இது பண்ணுறேன், கோயிலுக்காக எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிவிட்டு அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனையும் கீழ்ப்படியாமல் நடந்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இது அவருடைய கட்டளைகள் அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறது தான் எனது அவர் எதிர்பார்க்கறது. அதான் சொல்கிறாங்க, உனக்கு நன்மை உண்டாகும்படி. நம்மளுக்கு நன்மை உண்டாகணும்னா என்ன நடக்கணும், என்ன பண்ணணுமா? உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? வேறு எதையுமே கேட்கல. அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். நம்மளுக்கு நன்மை உண்டாகும்படி அதை கீழ்ப்படிஞ்சு நடந்தோன்னா அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறோன்னு அர்த்தம். நம்ம எப்படி வாழ்கிறோம் அனுதின வாழ்க்கையில்? அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறோமா? நம்மளை நாமே சோதித்து பார்ப்போம்.